மாதந்தோறும் நமது மண்வாசத்தில் கணிசமான செய்திகளின் தொகுப்பாக வரும் நாடும் நடப்பும் பகுதியானது இம்மாதம் தக்காளியும் தக்காளி காய்ச்சலும் என்ற தலைப்பில் வெளியாகி உள்ளது. வெந்தயம் சாப்பிடுவதன் மூலம் கிடைக்கும் பயன்கள், சென்னையில் குப்பையிலிருந்து உரம் தயாரிக்கும் செய்தி, அது எங்கு கிடைக்கும், எவ்வளவு விலை என்கிற விவரங்கள், முன்பிருந்த நிலையை விட மிக அதிக பேரழிவுகளை எதிர்நோக்க வேண்டிய அபாய நிலையில் இருக்கிறோம்னு ஐநா தரும் ஆதாரம், டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா முன்னேறி இருப்பது, பகலில் சாப்பிட்டவுடன் தூக்கம் வந்தால் தூங்கலாமா என அடுத்தடுத்த மின்னல் வேக செய்திகள். அது மட்டுமல்லாமல் உணவு புகைப்படக்காரர்களுக்கு அளிக்கப்படும் விருது, ஆப்கானிஸ்தானில் இனி ஓட்டுநர் உரிமம் கிடையாதுன்னு அறிவித்திருப்பது ஏன், தக்காளி காய்ச்சலுக்கும் தக்காளிக்கும் என்ன சம்பந்தம், காவல்துறை நாய்களுக்கு பெயர் வைத்த நிகழ்வு, பிரேசிலில் நடந்த இறகுப்பந்து போட்டியில் மதுரையைச் சேர்ந்த ஜெர்லின் அனிகா வெற்றி பெற்ற கோலாகலம், இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு தமிழக அரசு செய்த உதவி என எக்கச்சக்க செய்திகள். வாங்குங்க, வாசியுங்க இம்மாத நமது மண்வாசத்தை.